ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இம்முறை தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் சட்டத்தரணி ரொனால்டு சி பெரேராவினால் குறித்த தொகை வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி ஜனாதிபதி சார்பாக அவரது சட்டத்தரணி தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சுயாதீன வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் திகதியான எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு முன்னைய நாள் பதினான்காம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்னர் அல்லது அதற்கு இடைப்பட்ட காலப்பகுதியினுள் வேட்பாளர்களின் வைப்பு பணம் செலுத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது.